இயேசு சிலுவையிலே மரித்தார். இந்த இந்த காரியத்தை தான் இன்னும் நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்க போறோம். நான் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க போறேன், ஏன்னா ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டேன். நல்லா கவனிங்க. நாளைக்கும் இதை பத்தி நான் பேசுவேன், சண்டேயும் இதை பத்தி நான் பேசுவேன். நல்லா கவனிங்க. அப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையிலே என்ன பண்ணாரு? மரித்தார். மரணம், அவருடைய மரணம். மரித்த உடனே ஒரே சந்தோஷம் எல்லாருக்கும். என்ன, யூதர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், நமக்கு தலைவலியா இருந்தவனை கொன்னாச்சுடப்பா. ரோமர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், ஏன்னா இவரால் பல பிரச்சனைகள் நடந்துச்சு, அதனால சிலுவையில இயேசு மரிச்சிட்டார். ரொம்ப சந்தோஷம். மரித்த உடனே என்ன நினைச்சாங்கன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சாங்க. எல்லாம் சொல்லுங்க பாப்போம். முடிந்தது என்று சொன்னார், ஆனால் இன்னும் முடியவில்லை. எல்லாம் பார்த்து சொல்லுங்க, முடிந்தது ஆனா முடியல. உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், முடிஞ்சிருச்சு ஆனா முடியல. சொல்லுங்க, இது எப்ப முடியும்? ஒரு சொல்றேன், இந்த ஐயா சாகிற மாதிரி இருக்காரு, எப்ப முடியும் தெரியலையே, சீக்கிரம் முடிஞ்சிருமா? ஆமாங்க, ரெண்டு நாள்ல முடிஞ்சிருங்க. நான் என்ன சொல்றேன்னா, முடித்தார், ஆனால் இன்னும் நீங்கள் முடியவில்லை. எல்லாம் முடியல. இயேசு எல்லாவற்றையும் செய்து முடித்தார், எல்லாம் முடிந்தது என்று சொன்னார், ஆனா இன்னும் முடியல. அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை மத்தேயு புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனத்தை நாம் வாசிப்போம். யாராவது ஒருத்தர் லைனா வாசிக்கணும். இருபத் ஐம்பத்தி ஏழு, மத்தேயு இருபத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொன்பது, அறுபது. சாயங்காலம் ஆன போது, ஆ பாருங்க, இயேசுவுக்கு ஐஸ்வர்யவான் சீஷனா இருந்திருக்கிறான். அரிமத்திய ஊரனாகிய ஒரு மனுஷன் வந்து பிலாத்துவிடத்துக்கு போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். இயேசுவை கேட்டானா, இயேசுவின் சரீரத்தை கேட்டானா? அப்படின்னா என்ன ஆயிட்டாருன்னு அர்த்தம்? The death. எப்படிப்பட்ட டெத்துனா, மரணம் என்றால் அவங்க சொல்றாங்க, ஓய்வு நாள் ஆரம்பிக்க போது அதனால எல்லாருடைய கால் எலும்பையும் உடைச்சிருங்க, உடைச்சிட்டு சரீரத்தை டிஸ்போஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா வலது பக்கத்தில் இருக்கிற கல்லனுடைய கால் முட்டிகளையும் உடைச்சாங்க. ஆனா வேதம் சொல்லுது, நீதிமானுடைய எலும்பு ஒன்றாகிலும் முறிக்க படுவதில்லை என்ற தீர்க்க தரிசனத்தின்படி இயேசுவை அவர்கள் கால் எலும்பை முறிக்கவில்லை. இன்னொரு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது, இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் நினைக்கிறேன், என்ன போட்டுங்கன்னா, தங்கள் குத்தினவர்களை காண்பார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தில் இது வருது. அவர் குத்தினவர்களை காண்பார்கள். அப்படின்னா அவர் குத்தப்படணும். ஆணி அறையப்பட்டார், ஆனா குத்தப்படல. அந்த நேரத்துல ரெண்டு பேருடைய காலெலும்பையும் உடைச்சாங்க. அவர் ஏற்கனவே மரித்து போயிருந்தார். அவர் மரித்தார் என்பதற்கு ஒரு காரணம், அவன் இயேசுவை கேட்கவில்லை, இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அதிலே உறுதியாகிறது, இயேசு உங்களுக்காக பர்ஃபெக்டாக மரித்திருக்கிறார். ஒரு தே ஒரு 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 சோல்ஜர் என்ன பண்ணான்னா, ஒரு காவலன் எடுத்து குத்துனான் வேலை குத்தும்போது வெலாவில உள்ள போய் இருதயத்துல போய் அது ஏறிட்டான். அப்ப என்ன நடக்கும்னா, கடைசியில ஜீரம் என்கிற தமிழ் வந்து ஜீரம், அதாவது இந்த ஆடுலாம் வெட்டி ரத்தத்தை பிடிச்ச உடனே அந்த ரத்தம் அப்படி ஒரு மாதிரி கட்டி மாதிரி ஆயிரும். அதுல தண்ணி மாதிரி பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதான் சீரம். அப்படின்னா என்னன்னா, ஒருவன் மரித்த பின்புதான் அந்த ரத்தம் பிரியக்கூடியது. அப்போ இயேசு ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டை சொல்றாங்க, அவர் குத்துற உடனே அங்க இருக்கிற கடைசி ரொட்டு சத்தம் ரத்தம் கூட தண்ணியா வடிஞ்சுதான். அப்படின்னா என்னன்னா, அவர் உங்களுக்காக மரித்தார் என்பது உறுதியாகிறது. யாராலே மறுக்க முடியாது. அவர் சிலுவையிலே என்ன ஆனார்? மரித்தார். அரிமத்தியா ஊரா என்ன என்ன கேட்டான்? அவருடைய சரீரத்தை கேட்டான். அதை எடுத்துட்டு வந்தாங்க. வெள்ளை போலத்தையும் கரிய போலத்தையும் சேர்த்து அதை பேக் பண்ணாங்க. தலையில மட்டும் பேக் பண்ணல, தலையில மட்டும் சாதாரணமாக மூடினாங்க. உடம்பெல்லாம் நல்லா டைட்டா பேக் பண்ணாங்க. பேக் பண்ணி அங்க ஒரு தோட்டம் இருந்துச்சு. அங்க தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டத்துல ஒரு கல்லறை, யோச அரிமத்தியா ஊரனாகிய யோசேப்பு அவனுக்காக வெட்டப்பட்ட புதிய கல்லறை. அது கூட புதுசு, வசனம் கரெக்டா வரும், புதுசு. அந்த கல்லறையில வச்சாங்க. இப்போ கல்லையும் மூடிட்டாங்க.